ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் நைட்டு டின்னரு செம்ம ஃபுட்டுங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா சப்பாத்தியும் ரெடிமேட் பன்னீர் கிரேவியும் தான். கௌதம் பார்த்தீங்களா எவ்வளோ ஹாப்பி ஆகிட்டான். எங்கள் வீட்டில் சப்பாத்தியும் பன்னீரும்னா ரொம்ப பிடிக்கும் இல்லடா?
ஆமாம்,
எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ரொம்ப நாள் ஆச்சு செஞ்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா வேலை ஜாஸ்தியாக இருந்துச்சா, அதனால செய்ய முடியல. சரி வாங்க, நான் எப்படி செய்வேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். 5 நிமிஷத்துல இந்த குழம்பு வச்சு முடிச்சிடலாம். அவ்வளோ ஈஸியான ஒரு குழம்பு தான் இது. வாங்க, நான் என்னுடைய ஸ்டைலில் நான் எப்படி வைக்கிறேங்கிறத காமிக்கிறேன். ஓகேவா? என்னெல்லாம் பண்ணி வச்சிருக்கேன், ரெடி பண்ணி வச்சிருக்கேன் அப்படிங்கிறத காமிச்சிட்டு அப்படியே ரெகுலர் அப்படியே கண்டினியூவாக நம்ம வந்து செய்யறதை பார்க்கலாம்.
எவ்வளோ குட்டி குட்டியாக இருக்கு பாருங்களேன்.
இது வந்து பட்டர்.
ஆ, பட்டர் குட்டி குட்டி அழகா இருக்குல்ல.
ஆமாம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னென்னலாம் இருக்குங்கிறத காட்டுறேன் உங்களுக்கு நான் பேக் கேமராலேயே இருந்து. இது வந்து பன்னீர் குட்டி குட்டியாக கட் பண்ணி ஆயிலில் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்திருக்கேன். இது வந்து நீங்கள் செய்யறதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க, நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. நெக்ஸ்ட் வந்து இந்த பேஸ்ட்டில் என்னெல்லாம் போட்டிருக்கேன் அப்படின்னா, முந்திரி ஒரு 10 முந்திரி, முழு முந்திரியாக ஒரு 10 முழு முந்திரி, 2 தக்காளி, ஒரு வெங்காயம், இவ்வளோ தான் நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் வேணும், நாங்கள் கொஞ்சம் இனிப்பாக சாப்பிடுவோம். உங்களுக்கு காரம் வேணும்னு நினச்சிங்கன்னா ஒரு பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். இதை வந்து நம்ம கார சட்னிக்கு வதக்குவோம் பார்த்தீங்களா, அரிஞ்சு, அதே மாதிரி அரிஞ்சு வதக்கி அரைச்சி எடுத்துக்கோங்க. இது மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும் நீங்கள் நல்லாவே. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பட்டர் மசாலானாலே பட்டர் வேணும் இல்லையா? இது வந்து போதும் எனக்கு. நம்ம பெருசு வாங்கினாலும் அது கொஞ்சம் வேஸ்ட் ஆகிடுதுங்களா, நம்ம ரிட்டன் எப்போ செய்கிறோம் தெரியலன்றதுனால இது ஒரு பேக்கெட் வந்து 10 ரூபா தான்.
10 ரூபா.
10 ருபீஸ்.
குட்டியா இருக்குல்ல.
ஆமாம், 10 ரூபா தான். இதில் 3 பேக்கெட் வந்து நான் பட்டரு அந்த இது வாங்கியிருக்கேன். அமுல் பட்டர் தான் இது வாங்கியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம செய்யறதுக்கு தயாராகலாம். இது வந்து தான் ரெடிமேடு பன்னீர் மசாலா சொன்ன பார்த்தீங்களா, அதுதான் இது. இது வந்து கடையிலே விற்கிறாங்க. நம்ம செய்கிறதும் சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் இது வந்து கொஞ்சம் வேலை மிச்சமாகுது. நம்மளை மாதிரி கொஞ்சம் வேலை வெளியும் வேலை பார்க்குறவங்களுக்குலாம் இந்த மாதிரி நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலாங்கிறத அப்படியே பாருங்கன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் அந்த 3 பன்னீர் காமிச்சேன் இல்லையா, அதை வந்து நான் வானலில் வந்து எடுத்து வச்சிருக்கேன். இப்போ பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குது, நல்லா நொர நொறையாக இருக்கிற மாதிரி இருக்குது. பன்னீர் வந்து மெல்ட் ஆயிடுச்சு. உடனே நம்ம என்ன பண்ணிடலாம்னா, நம்மளுடைய அந்த பேஸ்ட் அரைச்சி வச்சோம் இல்லைங்களா, அந்த பேஸ்ட்டை போட்டுறேன். ஃபுல்லாத்தையுமே நம்ம போட்டுட்டு இதை நல்லா வதக்கி விடணும். கொஞ்ச நேரம் வந்து அந்த கலர் மட்டும் மாறும். இந்த பச்சை கலரில், அதான் ஒரு மாதிரி அரைச்ச அந்த கலர் வந்து ரெட் கலர் மாறுற அளவுக்கு நம்ம வந்து கொஞ்சம் வதக்கி விட்டுக்கலாம். நான் வதக்கிட்டு காட்டுறேன் உங்ககிட்ட. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இதை அசால்ட்டாக விட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடி பிடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கும். ஏன்னா நம்ம முந்திரி பருப்பு போட்டிருக்கோம் இல்லைங்களா, முந்திரி பருப்பு வந்து ஒட்டும் கீழே. அதனால நீங்கள் கொஞ்சம் வந்து பார்த்து பார்த்து இதை வந்து கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா கண்டிப்பாக அடியில் வந்து பிடிச்சிடும். பாருங்க, உங்ககிட்ட பேசுகிற அந்த ஒரு செகண்ட்லேயே பார்த்தீங்களா எப்படி பிடிக்குது கீழே. அதனால தான் நான் சொல்கிறேன், இதை வந்து கை விடாமல் நம்ம வந்து லைட்டாக கிளறிக்கிட்டே இருக்கணும். ஓகேவா?
இது வந்து ரெடிமேட்ல வாங்கி செய்யறது கொஞ்ச நேரத்துல நீங்களே பார்த்துருப்பீங்க எவ்வளோ நேரத்தில் இதை செஞ்சுட்டு இருக்கேன் பாருங்களேன். ஸ்பீடாக செஞ்சிடலாம், ஆனால் செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் வீட்டில் இருக்கிறவங்களா இருந்தால் கண்டிப்பாக நம்ம வந்து நம்ம கையாலே மசாலாவெல்லாம் ரெடி பண்ணி செஞ்சு சாப்பிட்லாம். இது வந்து வேலை செய்கிறோம் இல்லையா, நானும் இன்னைக்கு ஃபுல்லாக மிஷினில் 4-5 ப்ளவுஸ் தைச்சிட்டு செம்ம ஒர்க்கு இன்னைக்கு. அதனால ரெடிமேட்லேயே இந்த மாதிரி நான் வாங்கி வச்சிருப்போம். ரெண்டு விதமாகவும் நாங்கள் செய்வோம்.
கஷ்டப்படுறது அவங்களே சாப்பிட்டு நல்லா ருசியா இருக்கு சொல்லுவாங்க.
ம் ஆமாம்.
அவங்களே செஞ்ச குழம்பு சொல்லுவாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லாவே கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா அந்த பபுள்ஸ் வருது பார்த்தீங்களா?
குதிக்குது.
இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வாங்கி வச்சிருக்க இந்த மசாலா ஒரு எல்லாமே இல்லைப்பா, ஒரு 3 ஸ்பூன் வச்சுக்கோங்களேன்.
எல்லாத்தையும் பண்றோம். இதுவே பேக்கெட் ஃபுல்லா இருக்கிற மாதிரி இருக்கு.
நல்லா ஒரு 3 ஸ்பூன் கிட்ட இந்த மசாலா இருந்துச்சு, அதை நான் போட்டிருக்கேன். மசாலா போட்டு நல்லா கிளறிக்கோங்க.
5 நிமிஷமாக
நெக்ஸ்ட் வந்து கரம் மசாலா போட்டுக்கலாம்.
எப்படி குதிக்குது பாருங்களேன், எப்படி குதிக்குது.
கரம் மசாலா ஒரு ஸ்பூன் கூட வேண்டாம், அதை விட கம்மியாக இருந்தால் போதும். ஒரு அரை ஸ்பூன் தான் நான் போட்டிருக்கேன். பார்த்தா தெரியும் நினைக்கிறேன் உங்களுக்கு. கரம் மசாலா பார்த்தீங்களா, இவ்வளோண்டு போட்டாலே போதும். ஏன்னா ரொம்ப அந்த மசாலா வாசனை வர மாதிரி இருக்கும். இதுவே போதும். ஆல்ரெடி நம்ம வாங்கின அந்த ரெடிமேட் மசாலாவிலே எல்லாமே போட்டு தான் கொடுப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது எல்லாமே போட்டு எவ்வளோ கலர் செம்மையாக இருக்குது பார்த்தீங்களா. இது எல்லாமே போட்டுட்டு நம்ம அரைக்கும் போது அதை வாஷ் பண்ணி வச்சுருப்போம் இல்லையா ஜாரை, அந்த தண்ணி இதை வந்து ஊற்றிக்கலாம், போதும். நான் ரொம்ப அதிகமாக கிரேவி செய்யலை, நைட்டுக்கு மட்டும்தாங்கிறதுனால கொஞ்சமாக இருந்தால் போதும் சொல்லிட்டு தண்ணி ஜாஸ்தியாக ஊற்றலை, மசாலாவும் ரொம்ப அதிகமாக நான் போடலை. இதை நல்லா கிளறிக்கலாம். பார்த்தீங்களா, சூப்பராக கிளறிட்டேன்னா. உங்களுக்கு இன்னும் குழம்பு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு ஸ்பூன் எக்ஸ்ட்ரா மசாலா போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. இதை போட்டோமா, இதை லைட்டாக சிம்மில் வச்சுக்கலாம்.
வச்சுன்னு வெடிக்குது, மலையில வெடிக்கிற மாதிரி வெடிக்குது.
வெடிக்குது. நெக்ஸ்ட் வந்து முக்கியமான ஒரு விஷயத்த மறந்துட்டேன் நான், உப்பு. இது எந்த ஸ்டேஜில் போட்டாலும் ஓகே தான், ஆனால் பன்னீர் போடுறதுக்குள்ளே உப்பு போட்டுடணும் நம்ம. உப்பு வந்து பார்த்து போடுங்க, ஏன்னா ஆல்ரெடி பட்டர்லேயும் உப்பு இருக்கும். பட்டருமே உப்பு டேஸ்ட்டு தானே, சால்டட் பட்டர் தான் இது. அதனால் கொஞ்சம் பார்த்து உப்பு மட்டும் அளவாக பார்த்து போட்டுக்கலாம், ஓகேங்களா. பத்தலைனா கூட அப்புறமா போட்டுக்கலாம்.
இது நல்லா ரெடியாகி வரட்டும். அதுக்குள்ளே வந்து நான் இங்கே சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சு வச்சுருக்கேன், அதை எடுக்கிறேன் இருங்க. மாவு பிசைஞ்சு வச்சு ஒரு 15 நிமிஷம், கால் மணி நேரத்துக்கு கிட்ட இருக்கும். நல்லா உப்பி இருக்கு பார்த்தீங்களா? நல்லா இதை வந்து அது ரெடி ஆகிறதுக்குள்ளே நம்ம இதை உருட்டி உருட்டி எடுத்து வச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கரெக்டாக இருக்கும். இதுக்கும் அதுக்கும் டைமிங் கரெக்டாக இருக்கும். குழம்பு ரெடி ஆனதுமே நம்ம சாப்பிட்றதுக்கு பசங்களும் சாப்பிடுவாங்க இல்லையா ஸ்பீடாக, அதனால் இதையும் நான் ரெடி பண்ணிடுறேன். ஓகேங்களா? நான் இதை பண்ணிவிட்டு உங்ககிட்ட காட்டுறேன்.
இதா பாருங்க, அதோட ஏர் வந்து படுறதுனால இந்த மாதிரி இருக்கும்.
பார்த்தீங்களா? அறிவை பாருங்கங்க.
மிஸ் சொல்லிட்டு இருந்திருக்காங்க.
அப்படியா?
ம்.
சரி, ஓகே. சப்பாத்தி செய்யலாமா?
ஆ.
ம். வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வச்சு ஒரு 5 to 10 நிமிஷத்துக்குள்ளேயே இருக்கும். சிம்மிலே வச்சு நல்லா கொதிக்க வச்சிருக்கோமா. ஏன்னா மசாலாலாம் நிறைய போட்டிருக்கோம் இல்லையா, மசாலா வாடெல்லாம் போகணுன்ட்டு. நெக்ஸ்ட் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சிருக்க பன்னீர் பார்க்கும் போதே எவ்வளோ சூப்பராக இருக்கு பார்த்தீங்களா? இந்த பன்னீர் வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். ஓகேவா? நீங்கள் ஃபஸ்ட்டே போட்டுடலாம். ஃபஸ்ட்டே போட்டால் என்ன ஆகும்னா கொஞ்சம் அப்படியே கல் மாதிரி ஆகிடும். ஆனால் நம்ம வறுத்து வச்சிருக்கோம் அப்படின்றதுனால அதெல்லாம் ஒன்றும் இருக்காது. இருந்தாலும் ஒரு முன்னெச்சரிக்கையாக தான் இதை வந்து நம்ம லாஸ்ட்டாக இறக்க போகிறதுக்கு ஒரு 2 மினிட்ஸ்க்கு முன்னாடி போட்டுடலாம். ஓகேங்களா? போட்டுட்டு இது வரைக்கும் நான் மூடி வைக்கல, பார்த்துருப்பீங்க. இதை போட்டு முடிச்சுட்டு இப்போ வந்து நம்ம மூடி வச்சிடலாம். இந்த டைம்ல ஒரு 2 மினிட்ஸ்க்கு வந்து மூடி வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சப்பாத்தி கட்டை சப்பாத்தி உருட்டி இந்த பக்கம் நான் தோசைக்கல் வந்து அடுப்பில் வச்சுட்டேன். இப்போ நான் வந்து உருட்ட ஆரம்பிக்கிறேன். எப்போ செஞ்சு முடிக்க போறேனே தெரியல ஃப்ரெண்ட்ஸ். மாவு இந்த சப்பாத்தி செய்யற அன்னைக்கு நம்மளுடைய அடுப்பு நாஸ்தியா ஆயிடும். வேலை தான் இப்போ ஃபர்ஸ்ட் முக்கியம். சாப்பாடு செஞ்சு முடிச்சிட்டோம்னா அதுக்கப்புறமா கூட நம்ம எல்லாத்தையும் இறக்கட்டிக்கலாம். யாருக்கெல்லாம் சப்பாத்தி வித் பன்னீர் கிரேவி பிடிக்கும்னு சொல்லுங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஒரு சிலருக்கு வந்து சப்பாத்தி சிக்கன் தொக்கு, நெக்ஸ்ட் சப்பாத்திக்கு வந்து தக்காளி தொக்கு, அது எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும் இல்லையா? எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து இந்த பன்னீர் கிரேவி தான். உங்களுக்குலாம் யாருக்கெல்லாம் யாராருக்கு என்னென்ன சப்பாத்திக்கு சைட் டிஷ் பிடிக்கும் அப்படிங்கிறதையும் எனக்கு சொல்லுங்க. ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா உருட்டி எடுத்தாச்சு ஒரு சப்பாத்தி. நல்லா ரவுண்டு ஷேப்ல அவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. இப்போ வந்து நம்ம இதை அடுப்புல வச்சிடலாம். நல்லா ஹீட் ஆயிடுறதுனால தான் நான் சிம்மில் வச்சிருந்தேன். அடுப்புல வச்சுட்டு இதை வந்து திருப்பி போட்ட உடனே லைட்டா திருப்பிடுங்க. திருப்பி போட்டுட்டீங்கன்னா ஒரு கலர் மாறும். இந்த டைம்ல நம்ம அப்படியே இன்னொன்று செய்ய ஆரம்பிக்கலாம். நான் உங்களுக்கு டேஸ்ட் பார்த்துட்டு தான் இந்த வீடியோ முடிப்பேன். டேஸ்ட் பார்த்துட்டு சொல்றேன், நீங்களும் அதை வந்து செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. ஓகேங்களா?
உண்மையாகவே சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், வேற லெவல் டேஸ்ட்டில் இருக்கும் இது. உண்மையாகவே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஒரே ஒரு டைம் வந்து நீங்கள் வந்து டேஸ்ட் பாருங்கள் இது எப்படி இருக்குங்கிறது, அப்போ தான் உங்களுக்கும் தெரியும். பன்னீர் கிரேவி மோஸ்ட்லி நிறைய பேருக்கு அந்த மசாலாலாம் எப்படி போடணுங்கிறது தெரியாம தான் பண்ணாமல் இருப்பாங்க. நார்மலாக இருக்கவங்க கூட, அம்மாலாம் கூட, அவங்களுக்குலாம் நீங்கள் இந்த மாதிரி ரெடிமேட் மசாலாவே நீங்கள் வாங்கி கொடுங்க, சூப்பராக செஞ்சு தருவாங்க அவங்க. எப்பயாவது தானே சாப்பிட போகிறோம். இப்போ எங்கெங்க எல்லாமே கடையில் கையில் அரைக்கிறாங்க எல்லாரும். மிளகாத்தூள் எல்லாமே வந்து இப்போது பேக்கெட்டில் தான் வந்துருச்சு, பேக்கெட்லேயே தான் வாங்கின்னு இருக்கோம். அதனால இது ஒன்று தானே, தப்பு இல்லை. தினம் தான் சாப்பிடக்கூடாது. நல்லா கொஞ்சம் சப்பாத்தி வந்து உடனே நம்ம போட்ட உடனே நல்லா ஹை ஸ்பீடு வச்சு எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து லூஸ் மோஷன், ஏன்னா மாவு இல்லையா, அது வேகாமல் எடுக்கும் போது என்ன ஆகும், வயிற்றுக்கு சேராமல் போகும். இதுவே நீங்கள் வந்து கொஞ்சம் பொறுமையாக செய்யுங்க. இந்த சப்பாத்தியை மட்டும் நல்லா நாலு பக்கமும் நல்லா வேகிற மாதிரி செஞ்சாதான் இது வந்து நல்லா இருக்கும். நம்மளுக்கும் உடம்புக்கு எதுவும் ப்ராப்ளம் வராமல் இருக்கும்.
நான் அதுக்குள்ளே ஹாட் பாக்ஸ் க்ளீன் பண்ணிட்டேன்.
என் பையன் எனக்கு எவ்வளோ ஹெல்ப் பண்ணுறான் பாருங்க.
ஹாட் பாக்ஸ்.
ஹாட் பாக்ஸ் எடுத்து அதை கழுவி தொடச்சி எடுத்துட்டு வந்துட்டான் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க அப்பா இருந்தாங்கன்னா அவங்க அப்பா ஹெல்ப் பண்ணுவாங்க. இப்போ அவங்க அப்பா இல்லை இல்லையா, அதனால பையன் அந்த வேலையை எடுக்க ஆரம்பிச்சிட்டான். இப்போவே ட்ரெயின் பண்ணிட்டு இருக்கேன் என் பையனுக்கு. சப்பாத்தி செய்யறதுக்குள்ள பாருங்க எப்படி ஆயிடுச்சு பார்த்தீங்களா ஃபேஸ்லாம். மழை தான் இத்தனைக்கும் பெஞ்சிட்டு இருக்கு. கழுவிடு.
நைட் ஆகணும்னு எல்லாம் பிடிச்சி.
ஃபுல்லா
நைட்டு குளிராக தான் இருக்கு. நம்ம ஏசி போடுறோம்ல, மழை பெய்யுது.
பயங்கர மழை பெய்யுது. ஆனா எப்படி வேர்க்குது பாருங்க. என்னமோ நம்ம தண்ணி ஊத்திட்டு வந்து நிக்கிற மாதிரி இருக்கு இல்லையா?
குளிச்சுட்டு வந்த மாதிரி இருக்கு.
ஆமா, குளிச்சுட்டு வந்த மாதிரி இருக்கு. என் பையன் சொல்றான் பாருங்களேன், எவ்வளோ வியர்வை பாருங்க. உப்பு பத்தலன்னா இதுவே கொட்டிக்கணும்னு நினைக்கிறேன். அப்படிலாம் நடக்காது, சும்மா காமெடிக்கு தான் சொன்னேன். இப்போ பார்த்தீங்கன்னா சப்பாத்தி ரெடி
ரெடி.
பாருங்க, சூப்பராக சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. என் பையன் க்ளீன் பண்ணி கொடுத்த அந்த டப்பால போட்டு மூடி வச்சிடலாம்.
டப்பா எங்க இருக்கு? மூடி இருக்கு.
எடுத்துட்டு பாப்பா மூடி. அதுக்குள்ளே இன்னொன்று ரெடி பண்ணிட்டோமா? மூடி அதோ இருக்கு பாரு, மூடி வச்சிரு. நெக்ஸ்ட் அது வேகிறதுக்குள்ள நம்ம இதையும் ரெடி பண்ணிடலாம். அப்படி ஒன்று ஒன்றா நீங்கள் இங்கே வச்சே ரெடி பண்ணீங்கன்னா ஸ்பீடாக முடி.
அம்மா சுடுது சுடுது.
சுட்டுட்டியா? அச்சோ,
ஓரத்தில் லாஸ்ட்டில் பிடிக்கலாம் பார்த்தா ரொட்டில் பிடிச்சிட்டேன்.
சூடாக இருக்கா?
இப்போ பிடிச்சி.
அச்சோ, அழகா ரெண்டு சப்பாத்தி செஞ்சுட்டு நான் உங்களுக்கு டேஸ்ட் பார்த்துட்டு நான் அதுக்கப்புறம் நான் மற்றதெல்லாம் நான் செஞ்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
இதை பார்த்துட்டு எங்கள் வீட்டில் என்ன சொல்ல போறாங்கன்னு தெரியல. ஒன்று ஒன்று தினம் செய்யறதை பார்த்துட்டு நீ மட்டும் செஞ்சு சாப்பிட்றியா அப்படின்னு கேட்குறாங்க.
நான் எடுக்க போக மாட்டேன்.
ஆமாம்,
எனக்கு
எங்கள் அம்மா அப்படி கேட்பாங்க அவங்ககிட்ட. இன்னொன்று உருட்டியாச்சு. நம்ம வந்து இதை இப்படி திருப்பி திருப்பி போட்டு பொறுமையாகவே எடுக்கலாம். இவ்வளோ நான் வந்து சின்ன ஸ்டவ்வில் தான் வச்சுருக்கேன், அதனால தான் இவ்வளோ பொறுமையாகவே வருது. நடுவில் வந்து நம்ம இது ஒரு 5 நிமிஷம் ஆயிருக்கும் இல்லையா, இப்போ நம்ம இதை எடுத்துடலாம்.
குழம்பு தான் ருசியே இருக்கு.
குழம்பு தான் ருசியாக இருக்குமா பாருங்க அவனுக்கு.
அதான் பன்னீர் எல்லாம் சேர்ந்து. ஆனால் எங்கள் குடும்பத்துக்கு பன்னீர் தான் ரொம்ப பிடிக்கும்.
ஆமாம்,
அக்கா பன்னீர், அப்பா பன்னீர், அம்மா பன்னீர். நான் தான் கொஞ்சம் ஃபஸ்ட்டு சாப்பிட மாட்டேன்.
சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
ஃபஸ்ட்டு சாப்பிட மாட்டேன், இப்போதான் சாப்பிட ஆரம்பிச்சேன்.
ம் ம் நீட்டாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். பார்த்தீங்கன்னா பன்னீர் வந்து ரெடி ஆயிடுச்சு. பார்த்தா தெரியும் பார்த்தீங்களா? வாவ், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிட்டு அந்த ஹீட்லேயே நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா சர்க்கரை இனிப்பு டேஸ்ட் வரணும் இல்லையா, எனக்கெல்லாம் இனிப்பாக இருந்தால் தான் பிடிக்கும். அந்த ஹீட்லேயே நம்ம வந்து சர்க்கரை போட்டுக்கலாம்.
டக்கு டக்குன்னு மூடி க்ளீன் பண்ணி எடுத்துட்டு.
அப்படியா? ஸ்பூன் எங்கண்ணா? இந்த ஸ்பூனில் 2 ஸ்பூன் சர்க்கரை போட்டுக்கிறேன்.
எங்கள் அம்மா பர்த்டேக்கு யாரெல்லாம் விஷ் பண்ணீங்களோ
ம், அவ்வளோதான்.
அவங்களுக்குலாம் thanks.
Thanks.
இருமல் அந்த சேனல்ல திடீர்னு இந்த மாதிரி சொல்லும் போது தான் என் வருது.
ஆமாம், இப்போ பார்த்தீங்கன்னா இது சர்க்கரை போட்டோமா, இது இந்த ஹீட்லேயே அந்த சர்க்கரை வந்து உருகிடும். அவ்வளோதான், ரெடி பண்ணியாச்சு. நம்ம சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சாப்பிடும் போது பார்க்கலாம், ஓகேங்களா?
ஃபுல்லாக கரை.
இப்போ பார்த்தீங்கன்னா பிளேட் எடுத்துட்டோம். 2 சப்பாத்தி செம்மையாக இருக்கு பார்த்தீங்களா பார்க்கவே. 2 சப்பாத்தி எடுத்தாச்சு. கொஞ்சமாக கிரேவி போட்டுக்கலாம். போச்சு,
ஐயோ,
கிரேவியும் எடுத்தாச்சு. Chappathi with paneer gravy. ஓ, சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் சொல்கிறோம்.
யாருக்கு ஃபர்ஸ்ட்னா அம்மாவுக்கு தான். அம்மா செஞ்சாங்க, அதுதான் அம்மாவுக்கு. எனக்கு இல்லை அம்மா.
செம்ம வேர்வைங்க.
ஒரே நிமிஷம் வந்துடுறேன். நீ சாப்பிடு முதல்ல.
போ.
நல்லா டேஸ்ட்டு, வேற லெவல் டேஸ்ட்டாக இருக்கு. சூடாக இருக்கு, எடுத்து காட்ட முடியல. பன்னீர் பாருங்க எவ்வளோ சூப்பராக அமுங்குது, தெரியுதா? செம்ம சாஃப்ட் பன்னீர். நான் இது ஒரு ஃபுல்லாக ரெண்டுத்தையும் சாப்பிட்டு முடிச்சுட்டு தான் நான் மற்ற சப்பாத்திலாம் செய்ய போகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், யாருக்கெல்லாம் என்னுடைய சமையல் ரொம்ப பிடிச்சிருக்குங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நீங்களும் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத சொல்லுங்கள். ஸ்பீடாகவே செஞ்சிடலாம். இதை வந்து ஒரு 5 to 10 மினிட்ஸில் நம்ம செஞ்சு முடிச்சிடலாம்.
தண்ணி.
செஞ்சுட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் இதை சாப்பிட போகிறேன். பாய் பாய்.